அப்படி இருக்கும்போது நான் வந்து இவங்க சொல்கிற மாதிரி காதலிச்சு சுற்றி அந்த பேருந்து நிலையத்துலேயும் கல்லூரி வளாகத்துலேயும் போய் நின்று காதலிச்சு சுற்றுற ஒரு மனநிலையிலும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. படிக்கிறதுக்கும் படுக்கிறதுக்குமே நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற நான் வந்து எப்படி இந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்க முடியும்?
என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. நீ விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு இரு. எனக்கு என்ன
பொம்பளை சொக்கு கேட்குறாப்பா, பொம்பளை சொக்கு கேங்ஸ்டர்.
அதை பேசி.
தானே நீ பேசுனா உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும். சும்மா டிராமா போடாத, டிராமா போடாத. நேத்து வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்கன்னு தானே சொன்னேன். நேத்து தானே சொல்றேன், ஆமா நான் 50,000 ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு மதுரை செல்வம் என்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான்? எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அனுப்பிச்ச? எதுக்கு எங்க கிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க? எதுக்குடா நீ முதல்ல 50,000 ரூபாய் போட்ட? போட்டுட்டு எது மதுரை செல்வம் வந்து உன் புருஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தான். இதெல்லாம் வந்து அங்க பதில் சொல்லு. முதல்ல நீ வந்து ஒண்ணுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனிய, அதுக்கு என்ன பதில் சொல்றா? அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத. கேவல புடிச்ச பொம்பளையா. உன்னைய மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய் கூட வாழ்ந்த பாரு, நான் தாண்டா, எனக்கு தாண்டா வந்து கேவலம். உன்னைய பெருசா வேணும், பெரிய ஆள் மாதிரி பேசாத. என்னதான் உன்னோட பிரச்சனைன்னு பிரஸ்காங்க கேள்வி கேட்கணுமா? சீமான், 2023ல எதுக்கு நீ வந்து 50,000 ரூபாய் போட்ட? உன்னோட மதுரை செல்வம் இருக்கான் இல்லையா, 1 கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி புரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினா இல்லையா, அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன். நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க? நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, அது வளர்ந்துருச்சு, இது வளர்ந்துருச்சுன்னு, அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க? எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க? நீ வாங்கி வைப்ப, அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன், அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க, இதுக்குள்ளே நான் சாவணுமா? நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான், அநாகரிகமா பேசாத. 2008ல இருந்து வெறும் 6 மாசம் தான் வந்து பழகினா. அப்ப எதுக்குடா வந்து 2011ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்? 2011ல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷனர் ஆபீஸ்ல. இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதானே. நீ பேசுறனா உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும். சும்மா டிராமா போடாத, டிராமா போடாத. நேத்து வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்கன்னு தானே சொன்னேன். நேத்து தானே சொல்றேன், ஆமா நான் 50,000 ரூபாய் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு மதுரை செல்வம் என்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான்? எதுக்கு நீ வந்து எங்க அக்காவுக்கு வாழ்த்துக்கள் அனுப்பிச்ச? எதுக்கு எங்க கிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க? எதுக்குடா நீ முதல்ல 50,000 ரூபாய் போட்ட? போட்டுட்டு எது மதுரை செல்வம் வந்து உன் புருஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தான். இதெல்லாம் வந்து அங்க பதில் சொல்லு. முதல்ல நீ வந்து ஒண்ணுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனிய, அதுக்கு என்ன பதில் சொல்றா? அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்காத. கேவல புடிச்ச பொம்பளையா. உன்னைய மாதிரி ஒரு